ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம்.
இப்போ ஒன்று ஒரு அண்ணா வந்து நம்மள்ட்ட கமெண்ட்டில் கேட்டிருந்தாங்க, நீங்கள் ஏன் அரசியல் பற்றி பேசுகிறீங்க அப்படின்ட்டு. நாங்கள்
அரசியல் அப்படின்னா என்னங்க, அரசியலை பற்றி நாங்கள் என்னங்க பேசுகிறோன்னு சொல்லி கேட்டிருந்தோம். அது அதுக்கு அவர் அவர் சொன்ன பதில் என்னென்னா, ஆமாம், நீங்கள் வந்து டெய்லியுமே விலை எங்களுக்கு எங்களுக்கு இல்லை, இங்கே வியாபாரி தான் சம்பாதிக்கிறாங்க, நான் இடைத்தரகர்களாக சம்பாதிக்கிறாங்கன்னு சொல்லி பேசுகிறீங்க, எந்த இது அரசியல் தானே அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஏங்க இது எங்களுடைய உரிமை, இது விலை இல்லைன்றது பார்த்தீங்கன்னா நூற்றம்பது ரூபா பை சிமெண்ட்டு பை பார்த்தீங்கன்னா இது நூற்றம்பது ரூபாய்க்கு வச்சு நாங்கள் எடுக்கிற கூலி இருக்குது, இங்கேருந்து கொண்டு போகிறது இருக்குது, நாங்கள் எதுவுமே கேட்கக்கூடாது, எங்களுக்கு விலை இல்லை சொல்லிட்டு எதுவுமே கேட்கக்கூடாது.
நூற்றம்பது ரூபாய்க்கு போகுது.
நேற்று கூட பார்த்தீங்கன்னா தண்ணியில் கொண்டு போய் கொட்டுறாங்க தக்காளி.
ஆமாம், எங்கள் ஊர் பக்கத்தில் திண்டுக்கல்லில் தாங்க.
நேற்று ஒரு வீடியோஸில்
எங்கள் ஊர்லேருந்து கொஞ்சம் தூரம் தான், பக்கம் தான் அவங்க கொண்டு போய் கொட்டினது.
அந்த பாலத்துக்கு அடியில் வந்து ஆறு மாதிரி என்னமோ சாக்கடை மாதிரி போயிட்டுருக்கு, அதுக்குள்ளே கொட்டி விட்றாங்க. இதுக்கு முன்னால் கூட பார்த்துருப்பீங்க, அந்த தர்பூசணி வீடியோ நிறைய பேர் கொட்டி விட்ருக்காங்க.
சரி, ரொம்ப வேணாம், ஒரு ஷார்ட்டாக ஒன்று சொல்லிடுறேன் சரிங்களா? நீங்களே ஒரு பக்கம் ஒரு கம்பெனிக்கு வேலைக்கு போகிறீங்க, ஒரு நாள் முழுக்க வேலை பார்க்குறீங்க சரிங்களா? அந்த கம்பெனியில் உங்களுக்கு சம்பளம் ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபான்னு சொல்லி கொடுக்குறாங்க சரிங்களா? ஆனால் நீங்கள் ஒரு நாள் முழுக்க வேலை பார்த்துட்டு இன்றைக்கி உனக்கு முந்நூறுரூவா தான் சம்பளம், முந்நூறுரூவா அல்லது இரநூறுவா அப்படி சொல்லி சொல்லி கொடுத்துட்றாங்க. அப்போதைக்கு உங்களுக்கு உங்கள் நீங்கள் என்ன நினைப்பீங்க சொல்லுங்கள்? உங்களுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது, என்னடா இவ்வளோ நாள் இவ்வளோ நாள் நமக்கு ஆயிரரூவா போட்டு கொடுத்துட்டு இன்றைக்கி வந்து முந்நூறுரூவா போட்டு தர்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் டென்ஷன் ஆவீங்களா ஆக மாட்டீங்களா? அது மாதிரி தாங்க பொழுதன்னைக்கும் வேலை செஞ்சுட்டு நாங்கள் பொழுதன்னைக்கு எவ்வளோ வேலை, தண்ணி கட் தண்ணி கட்டுறோம், காட்டில் நம்ம
ஓகே, வேலைக்கு போகிறீங்க, ஆஃப் பண்ணுது. ஓகே சரிங்க, ஒரு சின்ன மிஸ்டே ஃபோன் வந்து
தண்ணி கட்டுறோம், எல் தண்ணி கட்டி களை காடு கொத்தி களை வெட்டி எல்லாமே செஞ்சு நம்ம கொண்டு போய் கையில் கொடுக்குறப்ப நீ இதை இதுக்கு வந்து இரநூறுவா தான் இந்தா இங்கே பாருங்கள், இந்த பை நிறையா பிடுங்கி கொண்டு போகிறோம். இந்த பைக்கு வந்து இரநூறுவா கொடுத்தா நாங்கள் எப்படி இந்த பெரிய வாளியில் மூணு வாளி போடணும்.
இருபத்தி நாலு கிலோ இருபத்தஞ்சி கிலோ வரும். அது நூற்றம்பது ரூபாய்க்கு விற்றா எங்களுக்கு பார்த்தீங்கன்னா கிலோ ஆறு ரூபா அஞ்சு ரூபா அந்த மாதிரி தான் கிடைக்கும். எங்களுக்கு எப்படி நாங்கள் வந்து எங்களுக்கும் குடும்பம் இருக்குது, பிள்ளை குட்டி இருக்குது, அதுவும் படிக்க வைக்கணும்.
நாங்களும் கஷ்டப்பட்டு தானே அப்போ இந்த இந்த நான் இந்த காய் ஒழுங்காக விற்றாதான் அடுத்து இதில் உழுதுட்டு வெள்ளாமை செய்யறதுக்கு கூட காசு வேணுங்க.
அடுத்தது அடுத்த போகம் விவசாயம் பண்ணுறதுக்காவது வந்து காசு வேணாமா?
நாங்கள் என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள்?
சரி, எங்களுக்கு பெரிய லாபம் ஓட்டி நாங்கள் பெரிய கார் வாங்கி வீடு பில்டிங் பங்களாலாம் கட்டலைன்னா இந்த இந்த சைடு
இந்த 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 காட்டில் அடுத்து வெள்ளாமை செய்யறதுக்குனாலும் காசு வேணுமில்லங்க. என்னங்க பண்ணுறது? நாங்களும் நாங்கள் பெரிய பெரிய பணக்காரங்களாக ஆகாட்டியும் பரவாயில்ல, சின்னதாகவே நாங்களும் இருந்துக்கிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அடுத்து வெள்ளாமை செய்யறதுக்கு கூட வே வேலை விற்றா தானேங்க அடுத்து வெள்ளாமை செய்ய. உழுகிறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா கேட்குறாங்க, ஆயிரத்தி இரநூறுவா கேட்குறாங்க. இப்போ நாங்கள் உழுகிறதுக்கு உழுகிறதுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா, வெட்டி பார் பிடிக்க ஆறுநூறுவா ஒரு ஆம்பளைக்கு ஆறுநூறுவா கேட்குறாங்க. நாங்கள் ரெண்டு பேர், இவங்க ரெண்டு பேரும் பிடிச்சாலுமே அது ரெண்டு பேருமே எப்படி இவ்வளோ காடு பிடிக்க முடியும்?
ரெண்டு பேரும் பிடிக்க முடியாது, ஆள் விட்டு தான் பிடிப்போம்.
ஆள் விட்டால் தான் பிடிக்க முடியும். மூணு பேர் நாலு பேர் வருவாங்க.
இன்னும்
அவங்க அவங்களுக்கு டீ செலவு இருக்குது, சாப்பாடு செலவு இருக்குது, எல்லாமே இருக்குது. சரிங்களா? அதுக்கப்புறம் ப இதை வாங்கி நடணும். நடுறப்ப நாங்கள் பொம்பளை ஆள் கூலி இருக்குது இரநூத்தம்பது ரூபா ஒரு நான் அதுவும் தண்ணிக்குள்ளே நடுறதுக்கு முந்நூறுரூவா கூலி நாற்று நடுறதுக்கு. அதுக்கப்புறம் அது அவங்களுக்கு டீ காப்பி இருக்குது, சாப்பாடு கொண்டு வந்துடுவாங்க, டீ காஃபி இருக்குது.
களை எடுக்கணும், மூணு களை கொட்டியிருக்கோம் என்னையோட ரீசெண்டாக கூட பார்த்துருப்பீங்க.
மூணு களை கொத்தணும். அதுக்கப்புறம் அந்த அந்த சொத்தையெல்லாம் விழுகிறதுக்கு மருந்து அடிக்கணும். எத்தனை வேலை இருக்குது, இத்தனை வேலையும் பார்க்கணும். அதுக்குனாலும் காசு வேணும். காசு இருந்தால் தான் சும்மா போய் கடையில் கேட்டோன்னே கொடுத்துருவாங்களா? எங்கள் எங்கள் காட்டில் இருக்க காசு கத்திரிக்காயெல்லாம் சொத்தை விழுகுது, எங்களுக்கு மருந்து கொடுங்க அப்படின்னா அவங்க மருந்துக்காரங்க கொடுத்துருவாங்களா? காசு கொடுத்தா தான் கொடுப்பாங்க, சும்மா கொடுக்க மாட்டாங்க. பார்த்துக்கோங்க.
இந்த சிமெண்ட்டை போய் பத்து ரூபாங்க. அந்த பை காசு போட்டு தான் வாங்கிட்டு வரோம். இங்கே விற்கிறது நூற்றம்பது ரூபாய்க்கு தான் விற்கிது.
இந்த பையே எங்களுக்கு பத்து ரூபா சும்மா தர மாட்டாங்க.
சொல்லுங்கள். ஆ, பத்து ரூபா போட்டு தான் அந்த பையன் வாங்கிட்டு வந்திருக்கோம் நாங்கள்.
பத்து ரூபா போட்டால் தான் இந்த பை தருவாங்க.
என்ன தான் பண்ணுறது?
சரி விடு.
எந்த ஒரு அரசியல் பேசாதீங்க, அரசியல் பேசாதீங்க, வேலையை மட்டும் செய்யுங்க நீங்கள் அப்படின்னாக்க, ஆமாம், எங்கள் வேலையை மட்டும் நாங்கள் பார்த்து செஞ்சுட்டே இருக்கோம்.
நாங்கள் அரசியலை பற்றி எல்லாம் பேசலைங்க.
ஸோ எங்களை மாதிரி ஒவ்வொரு ஒவ்வொரு விவசாயியுமே எல்லா பேருமே இது மாதிரி கேள்வி கேட்கணும். ஒவ்வொரு ஒவ்வொரு விவசாயியுமே கேள்வி கேட்கணும்.
கேட்டால் தான் நம்ம பொழைக்க முடியும்.
இது இதுக்கு ஏதாவது வந்து அரசு ஏதாச்சும் கவர்மெண்ட் ஏதாச்சும் ஸ்டெப் எடுத்து இதுக்கு விலை நிர்ணயம் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லைன்னா அவங்களே ஏதாச்சும் வாங்கி கொள்முதல் பண்ணி அவங்க மற்றபடி ஏதாச்சும் மக்களுக்கு கொடுக்குறதா இருக்கட்டும்.
நாங்களே நாளைக்கு இப்போ நம்ம கத்திரிக்காய் முருங்கைக்காய் மட்டும் தான் எங்கள்கிட்ட இருக்குது, தக்காளி இருக்குது. மற்ற காய் வாங்கணும் அப்படின்னா சந்தைக்கு தான் போகணும். அதுவும் இல்லாமல் இந்த காய் மட்டும் போட்டால் போதுமா? அதுக்கு தேவையான கடுகு மிளகா பொடி இதெல்லாம் போடணுமில்ல. சும்மா வந்துருமா? குழம்பு வச்சிட முடியுமா? அரிசியே நாங்கள் வாங்கணும். அரிசி வாங்கணும். இந்த வருஷத்துக்கு மனுஷநல்லூர் போய் தான் அரிசி வாங்குவோம். எல்லாமே நாங்களும் வாங்கி தான் ஆகணும். சரிங்களா? விவசாயம் பண்ணால் நாங்கள் மட்டும் வீட்டில் இருக்கிறத மட்டும் தின்னுட்டே இருக்க முடியாது. வீட்டில் இருக்கிற மண்ணு கூட தான் இருக்குது, திங்க முடியுமா? நம்ம காட்டில் இருக்கிறத ஏதோ ஒரு காயில் ஒரு காய் வைக்கிறோம், அந்த காயை வச்சு குழம்பு வச்சுக்கிறோம். இல்லைன்னா அந்த ரெண்டு காயை வச்சு குழம்பு வைக்க முடியுமா? ஏதோ ஒரு கூட ரெண்டு காய் வாங்கினா தான் நாங்களும் திங்க முடியும். சரி,
சரி, ஓகேங்க, வேலையை பார்க்குறோம். ஸோ தயவு செஞ்சு இந்த மாதிரி நீங்கள்
வேலையை பார்க்குறோம். தயவுசெய்து எதுவும் தப்பாக பேசாதீங்க, சரிங்களா? நீங்கள் கமெண்ட்டில் ஏதோ எங்களுக்கு தெரிஞ்சதை போட்டுட்ருக்கோம்.
நீங்கள் சப்
எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி தான் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லைன்னா நீங்கள் தேவையில்லாம பேசுகிற மாதிரி தான் எங்களுக்கு கமெண்ட் பண்ணி எங்களை எங்கள் மனசை கஷ்டப்படுத்தாதீங்க, சரிங்களா? காலையில் நாங்கள் பாருங்கள், இப்போ அஞ்சரைக்கெல்லாம் காட்டுக்கு வந்தோம். இப்போ தான் இன்னும் க ரெண்டு பை பிடுங்கிருக்கோம். இன்னும் வே பிடுங்கணும். காடு கிடக்கு, இவ்வளோ காடு இன்னும் பிடுங்கணும்.
வெயிலுக்கு முன்னால் பிடுங்கணும்.
இன்னும் வெயில் வந்துருச்சுன்னா பிடுங்க முடியாது, சொனை ஒட்டும்.
நாங்கள்
என்ன பண்ணுறது? செஞ்சு தான் ஆகணும்.
வெயில் வந்தாலும் பிடுங்கி தான் ஆகணும், சுனை வந்தாலும் பிடுங்கி தான் ஆகணும்.
வெயில் வேலை வெயிலே வந்தாலும் செய்கிற வேலையை செஞ்சு தான் ஆகணும். என்ன கொஞ்சம் வெள்ளனா வந்தால் வெயிலுக்கு முன்னாடி பிடுங்கலாம் அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் வர்றது.
சரி, ஓகே, தயவு செஞ்சு இந்த மாதிரி தவறாக கமெண்ட் பண்ணாதீங்க.
யாரும் தப்பாக பேசாதீங்க ப்ளீஸ். யாரும் தப்பு சப்போர்ட் ப முடிஞ்ச அளவுங்களுக்கு தப்பு சப்போர்ட் பண்ணுங்கள், தப்பாக பேசாதீங்க.
சப்போர்ட் பண்ணலைன்னா கூட பரவாயில்ல, விவசாயம் பண்ணுறவங்களுக்கு.
உங்களால் முடியலை அப்படின்னா கூட தள்ளி விட்டு போயிருங்க. பிடிக்கலைன்னா தள்ளி விட்டு போயிருங்க. தேவையில்லாம பேசி எங்களை கஷ்டப்படுத்தாதீங்க.
சரி, ஓகே.
ஓகே.